நீதிமொழிகளின் புத்தகம் ஒன்பதாம் அதிகாரம் பதினோராவது வசனம். என்னாலே உன் நாட்கள் பெருகும், உன் ஆயுசின் வருஷங்கள் விருத்தியாகும். அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்நாள் இந்த பூமியிலே ஆசீர்வாதமாய் இருக்கவும் நம்முடைய ஆயுசு பெருகவும் வேண்டுமானால் ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, என்னாலே உன் நாட்கள் பெருகும், உன் ஆயுசின் வருஷங்கள் விருத்தியாகும். ஆண்டவரால் தான் இந்த உலகத்திலே நாம் உயிர் வாழ்கிறோம். ஆண்டவருடைய கிருபையினால் தான் நம்முடைய ஆயுசின் வருஷங்கள் விருத்தியாகிறது. ஆண்டவர் ஒவ்வொரு மனிதனும் வாழ்வதற்கு சில சட்டத்திட்டங்களை ஒவ்வொருவருக்கும் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். இந்த உலகத்தில் உங்களுடைய ஆயுசு நீடித்திருக்கணும் அப்படின்னா அது என்னால் தான் முடியும் அப்படின்னு சொல்கிறார். அப்போ நம்ம நம்முடைய வாழ்க்கையை அவருக்கு ஒப்பு கொடுத்த ஆண்டவரே, என் ஆயுசு நாட்கள் விருத்தியாக நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேளுங்கள். அப்போ அவர் சொல்லுவார், உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக. நீ சுகமாய் இந்த உலகத்தில் வாழ்வதற்கும் உன் ஆயுசு நாட்கள் நீடித்திருப்பதற்கும் தகப்பனையும் தாயும் கனம் பண்ணு. இந்த காலை வேளையிலே நம்முடைய குடும்பத்தின் பெரியவர்களை நாம் எப்படி பராமரிக்கிறோம், அவர்களை எப்படி கவனித்துக் கொள்கிறோம்? உன்னுடைய வாழ்நாள் நீடித்திருப்பதற்கும் உன் ஆயுசின் வருஷங்கள் விருத்தியாவதற்கும் அதுதான் வாழ்க்கை, அதுதான் காரியம். ஏனென்றால் ஆண்டவரால் தான் உன்னை வாழ வைக்க முடியும். ஆண்டவரால் தான் நீ சுகமாய் வாழ முடியும். அப்படி ஆண்டவரால் நீ வாழ வேண்டும், நீ உன் ஆயுசின் வருஷங்கள் அதிகமாய் நீ இருக்க சுகமாய் வாழ வேண்டுமானால் உன்னை பெற்ற தாய் தகப்பனை கனம் பண்ணுங்கள், அவர்களை மகிழ்ச்சியோடு பராமரியுங்கள். ஆண்டவருடைய கிருபை உங்கள் மேல் வருகிறது. ஆகவேதான் ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, என்னாலே உன் ஆயுசு நாட்கள் பெருகும் என்று. ஜெபிப்போமா? மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். அப்பா, எங்கள் ஆயுசு நாட்கள் விருத்தியாக வேண்டும் என்று விரும்புகிறோம். மாத்திரமல்ல, அந்த ஆயுசு நாட்களிலே நாங்கள் மகிழ்ச்சியான ஒரு வாழ்வு வாழ வேண்டும்.
எங்களுடைய வேதனைகளை எல்லாம் மாற்றி எங்களை மகிழ்ச்சியாய் வாழ வைக்கும்படி, எங்கள் பெற்றோர்களை, எங்கள் முதியவர்களை எங்கள் கவனமாய் பார்த்து கொள்ள நீர் எங்களுக்கு கிருபை தர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். தொடர்ந்து இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்தருளும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.